கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். துணிவுடன் இருங்கள். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றார். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகில் உயிரோடு வாழும் காலம் வரை பாடுகளும் உபத்திரவங்களும் நிந்தைகளும் நெருக்கங்களும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இவைகளையெல்லாம் நம்முடைய வாழ்வில் கடந்துதான் போக வேண்டும். அநேக பாடுகளின் வழியாகத்தான் நாம் பரலோக ராஜ்யத்திற்குள் நுழைய முடியும். ஆனால் இயேசு நாம் ஒருபோதும் குறைபட விடமாட்டார். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள் என்று இயேசு கூறுகிறார். ஆனால் நாமோ தேவையில்லாத பாரங்களை சுமந்து கொண்டு செல்கிறோம். தினமும் கவலையோடு வாழ்கிறோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு கூறுகிறார். ஆம், இயேசு நம் பிரச்சனைக்கு விடுதலை தருவார். எப்படிப்பட்டதான பிரச்சனைகள் நம்மை நெருக்கினாலும் அவை எல்லாவற்றையும் மாற்றி நமக்கு விடுதலை தருவார். எனவே எதை குறித்தும் கலங்காமல் எல்லாவற்றையும் இறைவனின் பாதத்தில் வைத்து ஜெபியுங்கள். அவர் உங்கள் குடும்பத்தில், வேலையில், வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் எப்படிப்பட்டதா இருந்தாலும் எல்லாவற்றையும் மாற்றுவார். உங்களுக்கு விடுதலை தருவார். அன்பு இறைவா, நாங்கள் பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாமல் எல்லா சூழ்நிலையையும் ஜெயமாய் மாற்றி தரும் உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.